இருக்காங்க, 1 லட்சத்தி சில்லற அக்கௌண்ட்ல இருந்து எடுத்திருக்காங்க. அது இண்டிவிஜுவல் அக்கௌண்ட் இருந்தால் பிரச்சனை கிடையாது. சங்கத்து பணத்தை எடுத்துறாங்கன்னு வச்சுக்க, ஜீரோ கிரைம் யூஸ் பண்ணி நாளைக்கு நாங்கள் தான் பொறுப்பு. அதனால ஆடிட்டர் சொன்னதுனால நம்ம வந்து ஒவ்வொரு மாசமும் அந்த கணக்கை வந்து போர்டில் தான் போட்டிருக்கோம். எக்காரணத்து கொண்டும் வாட்ஸ்அப் குரூப்லேயோ ஃபேஸ்புக்லேயோ எதுவுமே போடலை. அது இல்லாமல் ஒவ்வொரு ஃபங்க்ஷன் பண்ணும்போதும் என்னென்ன எவ்வளோ எவ்வளோ தொகை செலவு பண்ணியிருக்குன்னு செப்பரேட் ஷீட்டு ரெடி பண்ணி வச்சிருக்கோம். அது கையில் இருக்கு. பொருளாளர்கிட்ட சொன்ன அந்த ஷீட்டு நம்ம கொடுத்துடலாம் மெம்பர் கிட்டன்னு. இல்லை நான் படிச்சேன், படிச்சா எல்லாரும் புரிஞ்சுப்பாங்க, வேண்டாங்க. அவர் தான் வந்து செப்பரேட்டாக கையில் வச்சிருக்காரு படிக்கிறதுக்கு. உங்களுக்கு தேவைன்னா எனக்கு அது பிடிஎஃபாக குரூப்ல போட முடியாது. நாளைக்கு கூட நம்ம நோட்டீஸ் போர்டில் அந்த செப்பரேட் ஷீட் இப்போ கையில் இருக்கு. ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கு எவ்வளோ எவ்வளோ செலவு பண்ணியிருக்காரு, வெங்காயம் எவ்வளோ, தக்காளி எவ்வளோ, தேங்காய் எவ்வளோ, மாலை எவ்வளோன்றது இவர் இப்போ படிக்க சொல்கிறேன் ஒரு ஒரு ஃபங்க்ஷனுக்கும். நாளைக்கு நம்ம அசோசியேஷனில் அந்த லிஸ்ட்டை வைக்க சொல்கிறேன். யார் யார் உங்களுக்கு தேவையோ அதை எடுத்துக்கின்னு இப்போ அக்கௌண்ட் உங்கள் கையில் இருக்கு. இதுக்கு அதுக்கும் டேலி ஆகலைன்னா வந்து பொருளாதார பாருங்க. டேலி ஆச்சுன்னா பொருளாதார பார்க்க வேண்டாம். நன்றி.
இப்போ சொல்லிடுறேன். உமன்ஸ் ஃபங்க்ஷன் டேஸ் முடிச்சுட்டேன். ரெண்டாவது அடுத்தது கபாலீஸ்வரர் கோவில் உற்சவம். பாக்ஸ் 100 280 ரூபா, தேங்காய் 350, ஃப்ரூட்ஸ் 240, கற்பூரம் பாக்கு வெத்தலை 90, சாம்பிராணி திருநீர் அது 200. இல்லை இல்லை நான் எல்லாத்தையும் படிச்சிடுறோம். உங்களுக்கு இன்னும் 4 தான் இருக்கு, முடிச்சிடுறேன். முடிஞ்சிருச்சு. ஃப்ளவர் 1000, மேளம் 1000, ஃபுட்டு 3500, சாமி சார் நான் சார் படிக்கிறேன் சார். சாமி பூக்கள் 1000, கோவில் ஸ்டாஃப் 500, அதர் எக்ஸ்பென்சஸ் 200, ஐயர் கோவிலில் அன்னைக்கு பூஜை பண்ணவருக்கு 1100, மாலை ஃபுல் பேமெண்ட் அன்னைக்கு வந்து 12,000 ரூபாய், கோவில் டொனேஷன் செக் 3000 ரூபாய், டோட்டல் 25,180 ரூபாய். அடுத்தது women's room function, women's room open பண்ணது அது வந்து டோட்டல் எக்ஸ்பென்ஸ் வந்து 43,904 ரூபாய். Women's room interior work 21,500, women's room chair and table 17,464, chair transport 200, room cleaning work 2 days 2000, women's room function 2740, total 43,940 904. அப்புறம் அர்ஜென்ட் ஜெனரல் பாடி மீட்டிங் எது எதுக்கு இன்டீரியர் ஒர்க்குனா உங்க அந்த ரூமை தடுப்புக்கு வந்து அந்த சில்வர் இது போட்டிருக்கோம் பாருங்க, அதுக்கு ப்ளஸ் அந்த கண்ணாடி, உங்களுக்கு மேலே இருக்கிற கண்ணாடி அதை சுற்றி போடுறதுக்கு 21,500 ரூபாய். எல்லாம் லேபரோட சேர்த்து தான். அப்புறம் அர்ஜென்ட் ஜெனரல் பாடி மீட்டிங், அதுக்கு டோட்டல் எக்ஸ்பென்ஸ் வந்து 3,800. 3,800. காஃபி 1,300, ஸ்நாக்ஸ் 1,800, ஃப்ளவர் 100, ஷால் 500. அடுத்தது அப்புறம் ஆடி பூஜை. ஆடி பூஜை இது படிச்சுட்டேன். அப்புறம் விநாயகர் சதுர்த்தி. விநாயகர் சதுர்த்தி வந்து ஸ்மால் விநாயகர் சிலை, குட்டி குட்டி விநாயகர் கொடுத்தோம் எல்லாருக்கும். அது வந்து 5,500. அப்புறம் ஸ்வீட்டு 357. இன்னும் இது சாமியாண்ட வச்ச ஸ்வீட்டு 1,339. அப்புறம் இறக்கம் மாலை வெற்றிலை பாக்கு அது 80. ஃப்ரூட்ஸ் எல்லா ஃப்ரூட்ஸும் சேர்த்து 1,100. அன்றைக்கி ஃபுட்டு 11,500, பிளேட் 730. விநாயகருக்கு கொடுக்கறதுக்கு ஒரு சின்ன குட்டி பாக்ஸ் வாங்கினோம், அந்த பாக்ஸ் 320. ஃப்ளவர் எல்லா சாமிக்கு போடுறது வந்து 1,500. ஸ்வீப்பருக்கு வந்து 500. டோட்டல் எக்ஸ்பென்ஸ் வந்து 23,326. அந்த கொடுக்குறாங்க. இது வந்து அவங்க கேட்ரிங் வந்து இதுக்கெல்லாம் அதுக்கு மட்டும் தான் பேமெண்ட் வாங்கினாங்க. பிளேட்டுக்கு நம்மளை தனியாக வாங்கின சொல்லிட்டாங்க. அதனால தான் அது தனியாக காட்டியிருக்கேன். அப்புறம் ஆயுத பூஜை. ஆயுத பூஜை வந்து சில்வர் காயின் 750 மெம்பர்ஸ் 3,39,93,870. Evening tiffin and coffee 17,100. Ayudha Puja sweet எல்லாருக்கும் கொடுத்தது 1,63,750. பேக் 22,500. பேக் டிரான்ஸ்போர்ட் 100. பொரி 14,250. ஆயுத பூஜை ஃபோட்டோ 3,000. பொரி டிரான்ஸ்போர்ட் 150. தேங்காய் வித் டிரான்ஸ்போர்ட் 27,800. Pooja items 500. Packing labour charge 200. Sweeper work 3 நாளைக்கு 1000. ஐயர் தட்சணை 500. மாலை வித் டிரான்ஸ்போர்ட் 6,200. ஃப்ரூட்ஸ் 1,270. எக்ஸ்ட்ரா பேக் தேங்காய் பொரி வித்தவுட் மெம்பர், அதாவது மெம்பர் இல்லாமல் வாட்சன் வளையல் இந்த ஸ்டாஃப்லாம் வந்து வாங்கினது வந்து 1000 ரூபாய்க்கு. அப்புறம் extra silver box 4,810. Extra silver coin அதுக்கப்புறம் ஃபஸ்ட்டு கொடுத்தது இல்லாமல் அதுக்கப்புறம் கொடுத்தது 10 பேருக்கு 5,385. திரும்பி 10 பேருக்கு கொடுத்தது 5,400. எக்ஸ்ட்ரா ஸ்வீட் 2 வாட்டி வாங்கினது, ஒரு வாட்டி 965, ஒரு வாட்டி 1,750. அப்புறம் திரும்பி extra bag 1,200. Watch and ward 400. Justice OA 500. Justice coffee with snacks 150. Extra sweet 2,000. Last 10 10 பேர் சொன்னேனாக்கா இல்லை, 2 பேர் 2 வாட்டி 10 பேருக்கு 20. ஆமாம், இல்ல ஃபர்ஸ்ட் சொன்ன, ஃபர்ஸ்ட் ஒரு 10 பேர் சொன்னா, ரெண்டாவது ஒரு 10 பேர் சொன்னேன், மொத்தம் 20. அதான் போட்டிருக்கேன்க்கா. ஒவ்வொரு நாளைக்கு ஒரு ஒரு ரேட்டுக்கா. ஃபர்ஸ்ட் நாள் அதான் ஃபர்ஸ்ட் நாள் ரேட் வந்து 5385. ரெண்டாவது 10 காயின் வாங்கினது 5400, 15 ரூபாய் ஏறி இருக்கு. ஒரு நாளுக்கு இல்ல, 10 பேருக்கு சேர்த்து 5000 ரூபாய், 500 ரூபாய். அப்புறம் எக்ஸ்ட்ரா ஸ்வீட்டு 1900 ரூபாய். எக்ஸ்ட்ரா ஸ்வீட்டு மறுபடியும் 310 பேருக்கு வாங்கினது வந்து 2262. My photo studio scripts 300, flower 200, extra sweet திரும்பி 10 10 பேருக்கு வாங்கினதுல அது 3100. திரும்பி எக்ஸ்ட்ரா சில்வர் காயின் 7 பேருக்கு வாங்கணும், அது வந்து 7240. அதுலேயே வந்து தேங்காய், பொடி, பேகு, ஸ்வீட்டு எல்லாம் சேர்த்து. அப்புறம் எக்ஸ்ட்ரா சில்வர் காயின் திரும்பி 3 பேருக்கு 1560. அதுக்கப்புறம் ஸ்வீட்டு 623, பொரி 90, தேங்காய் 120. டோட்டலாக 6,93,055. ஆயுத பூஜை செலவு அவ்வளோதான், முடிஞ்சிச்சு. ஓகேங்களா? இது இந்த மெடிக்கல் அக்கௌண்ட் சொல்லிடுறேன். மெடிக்கல் அக்கௌண்ட் நம்ம அசோசியேஷன்ல இன்னொரு அக்கௌண்ட் இருக்கு, சொல்லிடுறேன் கேளுங்க. மெடிக்கல் அக்கௌண்ட் இன்னொரு அக்கௌண்ட் இருக்கு நம்ம அசோசியேஷன்ல. அப்போ வந்து அவங்க 21/12 வந்து 64,461 ரூபாய் இருந்தது. நம்ம அசோசியேஷன்ல வந்து இப்போ இது ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணி வச்சிருக்கோம். 2 ஃபிக்ஸட் டெபாசிட் பண்ணி வச்சிருக்கோம். அதோட ஒரு ஃபிக்ஸட் டெபாசிட்டோட வட்டி மட்டும் இந்த மெடிக்கல் அக்கௌண்ட்ல வருது. அது 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி 11,419 ரூபா வருது. ஓகேங்களா? 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி வருது. அதுக்கப்புறம் இந்த இப்போ எண்டு பேலன்ஸ் எவ்வளோ இருக்குன்னா, இப்போ இந்த வருஷம் 5/11/2024ஓட 2,23,800 ரூபாய் இருக்கு மெடிக்கல் அக்கௌண்ட்ல தனியா. ஓகேங்களா? அவ்வளோதான், மொத்த அக்கௌண்ட் கொடுத்துட்டேன். உங்களுக்கு இந்த அக்கௌண்ட்ஸ்ல வேற எந்த டவுட் வேணும்னாலும் என்கிட்ட எல்லா செலவுக்கான கணக்கும் இருக்கு, பில்ஸும் இருக்கு. நீங்க எப்போ வேணா என்கிட்ட கேட்கலாம். அசோசியேஷன்ல நாளைக்கு நீங்க கேட்டீங்கன்னா போர்டில் போட்டுருவேன். போட்டுட்டு உங்களுக்கு வாட்ஸ்அப்ல அனுப்பணும்னு சொன்னீங்கன்னா தனிப்பட்ட முறையில் வேணா அனுப்புறேன். இல்லைன்னா எனக்கு குரூப்ல போடக்கூடாதுன்னு தெளிவாக சொல்லிட்டாங்க. யார் கேட்குறீங்களோ அவங்க வேணா தனிப்பட்ட முறையில் அனுப்புவோம். போர்டில் போடுறேன், போர்டில் போடுறேன். ஃபிக்ஸட் டெபாசிட் அப்படியே இருக்கு. நீங்க போட்ட 18 8 லட்சம் ஒண்ணு, 7 லட்சம் ஒண்ணு, ரெண்டுமே அப்படியே இருக்கு. அப்ப அதையும் சொல்லிடுறேன். ஃபிக்ஸட் டெபாசிட்டுக்கு நாங்க மாசம் 10,000 ரூபாய் 10,000 ரூபாய் தனியா எடுத்து போட்டுட்டு இருக்கோம். மொத்தமா முடிஞ்சு இந்த வருஷம் முடியும் போது மொத்தமா சேர்த்து ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டுருவோம். தனியா அதுக்குன்னு ஒதுக்காம தனியா ஒதுக்கி ஒதுக்கி மாசம் மாசம் போட்டுட்டு இருக்கோம். அந்த அந்த அக்கௌண்ட் வந்து மெடிக்கல் அக்கௌண்ட்ல வந்துட்டு இருக்கு. சொன்னேனே, இப்போ மெடிக்கல் அக்கௌண்ட் சொன்னேனே.
இருங்க
கோபி, ஒரு நிமிஷம் நான் சொல்லிடுறேன், ஒரு நிமிஷம். அதாவது இந்த வருஷம் அடுத்த வருஷம் 2 வருஷமும் சேர்த்து ஒரு பிக்சட் டெபாசிட் போடணும்னு சொல்லிட்டு டிசம்பர் மாசமே வந்து மாசம் மாசம் 10,000 ரூபாய் நம்ம ரெகுலர் அக்கௌண்ட்ல இருந்து மெடிக்கல் அக்கௌண்ட்டுக்கு டிரான்ஸ்ஃபர் பண்ணிட்டு 20 மாசம் முடிஞ்ச உடனே அந்த 2 லட்ச ரூபாய் எடுத்து பிக்சட் டெபாசிட்ல போடணும்னு சொல்லிட்டு செயற்குழு கூட்டத்தில் தீர்மானம் போட்டு ஒவ்வொரு மாசமும் ரெகுலர் அக்கௌண்ட்ல இருந்து மெடிக்கல் அக்கௌண்ட்டுக்கு 10,000 10,000 போயின்னு இருக்கு. ஸோ 20 மாசம் முடிஞ்ச உடனே அந்த 2 லட்ச ரூபாய் எடுத்து பிக்சட் டெபாசிட்ல போடப்படும்.
கரெக்டா நீங்க சொல்றதே கரெக்ட் தான். பட் எங்களுக்கு தெரியலையே. இப்ப நீங்க என்ன சொன்னீங்கன்னா ஸ்ட்ரைட்டாவே மெடிக்கல் அக்கௌண்ட்ல 2 லட்சம் ரூபா இருக்குன்னு இருக்கீங்க. அது எப்படி வந்ததுன்னு சொன்னாதான் தெரியும். இப்ப நான் கேட்டதுக்கு அப்புறம் தான் நீங்க
இல்ல, அந்த 2 லட்ச ரூபாய் தான் அந்த 10,000 10,000 போடுறதுனால 2 லட்ச ரூபாய் வந்திருக்கு.
மெடிக்கல் அக்கௌண்ட் டீடைல்ஸ் வரலையே.
இருங்க, நான் சொல்லிடுறேன்.
இல்ல, ஒரு ஒரு மாசமும் அந்த 10,000 ரூபாய் அக்கௌண்ட்ல வரும், நம்ம ரெகுலர் அக்கௌண்ட்ல வரும்.
அது எங்களுக்கு எப்படிப்பா தெரியும்? மெம்பருக்கு எப்படி தெரியும்?
இல்ல நல்லி மேடம், இது வந்து இந்த ப்ராசஸ் முடிஞ்சு இதுல இருந்து 10,000 ரூபாய் அதுல போட்டு அந்த பணத்தை தான் 2 லட்ச ரூபாய் பிக்சட் டெபாசிட்ல போட்டிருக்கும்னு சொல்லிட்டு இறுதியா தான் நம்ம சொல்ல முடியுமே தவிர ஆரம்ப ஸ்டேஜ்ல நான் 10,000 எடுத்து எடுத்து போடுறேன், 20 மாசம் முடிஞ்ச உடனே அதுக்குதான் இப்ப விளக்கம் கொடுத்துட்டாங்க. 10,000 எதுக்குன்னு கேட்டீங்க, அதுக்கு விளக்கம் நான் கொடுத்துட்டேன். இது எப்ப நம்ம சொல்லணும்னா 20 மாசம் முடிஞ்சு இதுல இருந்து 2 லட்ச ரூபாய் எடுத்து போட்டு பிக்சட் டெபாசிட் பண்ணும்போது இந்த தொகை எங்க இருந்து வந்ததுன்னு நாங்க அப்பதான் சொல்ல முடியுமே தவிர ஆரம்ப ஸ்டேஜ்ல எங்களால சொல்ல முடியாது. இல்ல, அதுதான் சொல்ல, ஒரு திட்டம் பாதியிலே வந்து 10,000 10,000 போறோம் நம்ம தெளிவுபடுத்த முடியாது.
இருங்க, நானே சொல்லிடுறேன். இருங்க, சொல்லிடுறேன். நான் டேட்டோட சொல்லிடுறேன்.
மெடிக்கல் எதுவுமே செலவே பண்ணல, ஒண்ணு டெபாசிட் தான் நடக்குது. அது ரெகுலர் அக்கௌண்ட்ல இதுல வந்தது. இது வந்து அதை எடுத்து போடுறோம், அது எந்த செலவும் பண்ணல, பண்ணாதான் நம்ம காமிக்க முடியும். வேணா பொருளாளர் ஒரு லிஸ்ட் உங்களுக்கு பிரிண்ட் எடுத்து கொடுத்துருவாரு, அது ஒன்றும் பிரச்சனை இல்லை.
இருங்க, நான் வந்து என்னன்னைக்கு போட்டேன்னே சொல்லிடுறேன். 31/1/2024 10,000 ரூபாய். அதுக்கப்புறம் வந்து 9/2/2024 10,000 ரூபாய். அப்புறம் 14/3 10,000 ரூபாய்.
2/4 10,000, 9/5 10,000, 6/6 10,000, அதுக்கப்புறம் வந்து 10/7 10,000, 7/8 10,000, 13/9 10,000, 4/10 10,000, 5/11 10,000. இது வரல போட்டிருக்க அமௌண்ட்டு டேட்டோட சொல்லிட்டேன். 10,000 10,000 10,000 ரெகுலர் அக்கௌண்ட்ல இருந்து மெடிக்கல் அக்கௌண்ட்டுக்கு போட்டிருக்கோம். எதுக்குன்னா ஃபிக்ஸட் டெபாசிட்ல போடுறதுக்காக போட்டிருக்கோம். 20 மாதம் ஆன உடனே 2 லட்ச ரூபாய் எடுத்து இப்போ ஃபிக்ஸட் டெபாசிட்ல போட்டுருவோம். டேட்டோட சொல்லிட்டேன். இந்த டேட்டு படி நீங்கள் ரெகுலர் அக்கௌண்ட் இருக்கும் கையில், அதில் பார்த்தீங்கன்னா அந்த 10,000 டெபாசிட் இருக்கும். ஓகே, நன்றி.
1 லட்ச ரூபா டெபாசிட் பண்ணிருக்கீங்க மெடிக்கல் அக்கௌண்ட்ல.
இது வந்து இதுவும் சொல்லிடுறேன். இப்போ சார் கேட்டார் வந்து இன்ட்ரெஸ்ட் எப்படி வருதுன்னு. 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி 11,419 ரூபாய் வருது. அதாவது ஒரு சேவிங்ஸ்க்கு 11,419 ரூபாய் 3 மாசத்துக்கு ஒரு வாட்டி வருது. இன்னொருத்து வந்து அந்த அக்கௌண்ட்லயே வருது, அது ரெகுலர் அக்கௌண்ட்ல ரெகுலராக காட்டிட்டோம். ஓகே, நன்றி.
இன்னொரு ஒரே ஒரு கேள்வி, ஆடி பூஜைக்கு மொத்த செலவு மட்டும் இப்ப எனக்கு சொல்லுங்க.
ஆடி பூஜை தானே?
1,35,000 ரூபாய் சொல்லியிருக்கீங்க.
ம்.
பின்னாடி 52வது பேஜ்ல 35,000 சொல்லிட்டு மறுபடியும் ஆடி பூஜை செலவு காட்டியிருக்கீங்க. ஒரே ஒரு செலவு மட்டும் அது சொல்லியிருக்கீங்க. மறுபடியும் செக்கு கொடுத்தீங்க 35,000 ரூபாய்க்கு காட்டியிருக்கீங்க.
இல்லைங்கக்கா, நான் சொல்லிடுறேன் கேளுங்க. ஒரு மொத்த டோட்டல் செலவு வந்து 1,25,615 ரூபாய். ஓகேங்களா? உங்களுக்கு இப்போ எது கேட்குறீங்க?
ஃபர்ஸ்ட் பேஜ்ல 1,35,000 ரூபாய் கணக்கு கொடுக்குறீங்க ஆடி பூஜை செலவு, அதோட முடிஞ்சு போச்சு.
ம்.
இப்ப 52வது பக்கத்துல மறுபடியும் ஆடி பூஜை செலவுக்கு 35,000 ரூபாய் செக்கு கொடுத்துருக்கீங்க. அது எதுக்குன்னு கேக்குறேன். ரெண்டு ஆடி பூஜை செலவு காட்டுறீங்க.
43?
43 35,000க்கு 1/8 காட்டியிருக்கீங்க செக்கு கொடுத்ததா?
43 இல்லையா?
ஆமா, 43ல 1/8 2024 8.
43
அஞ்சாவது காலம்ல பாருங்க, 18 ரூபாய்க்கு அப்புறம் 35,800 பணம்
அக்கா,
35,000.
35,000 செக். நான் இப்போ ஒரு நிமிஷம் செக் பண்ணிட்டு அதையும் சொல்லிடுறேன்.
ஏன்னா ரெண்டு காட்டுறீங்க சார். நாங்க அங்க கேட்டு அண்ணா கம்முனு இருங்க, நாங்க அங்க கேட்டுட்டோம் சார். அவங்க கை சொல்றோம்.